Vijay டிவி மூலமாக நல்லா பிரபலமான ஒரு நடிகை குறித்த செய்தி தான் இப்போ அதிக அளவில் பரவிட்டுருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி முழு விவரத்தையும் பார்ப்போம். விஜய் டிவியில் வர மிகப்பெரிய ரியாலிட்டி ஷோ தான் பிக் பாஸ். ஸோ இதில் ஆறாவது சீசனில் கலந்துக்கிட்டு நல்லா பிரபலமானவங்க தான் janani. ஸோ இவங்க இலங்கையை சேர்ந்த தொகுப்பாளர் அப்படிங்கிறது நம்மள பலருக்குமே தெரிஞ்சிருக்கும். பிக் பாஸ்க்கு அப்புறம் நிறையா தமிழ் படங்கள்ல எல்லாம் கமிட் ஆகி நடிச்சிட்ருக்காங்க. நம்ம தளபதி விஜய் படமான லியோ படத்தில் கூட இவங்க ஒரு சின்ன ரோலில் நடிச்சிருந்தாங்க. ஸோ இப்போது nizhal அப்படிங்கிற படத்தில் லீட் ரோலில் நடிச்சிட்ருக்காங்க. அந்த nizhal படத்தோட ஷூட்டிங்கில் ஏற்பட்ட விபத்தில் ஜனனியோட காலில் காயம் ஏற்பட்டிருக்கு. காலில் அவங்க கட்டோட நடக்க முடியாமல் நடந்துட்டு வர ஒரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா இப்போ அதிக அளவில் வைரலாகிட்டுருக்கு. இதை பார்த்த நெட்டிசன்கள் அவங்க சீக்கிரமே சரியாகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இது பற்றி ஜனனியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க. Don't worry anyone, I am fine now அப்படின்னு சொல்லிட்டு. தமிழில் சொல்லணுன்னா யாரும் கவலைப்படாதீங்க, நான் இப்போது நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே அவங்களுக்கு முழுவதுமாக சரியாயிடணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் வேண்டிப்போம்.